உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். கோவிலூர் ஆண்டவர் திருவடிகள் போற்றி. நாச்சிப்ப சுவாமிகள் திருவடிகள் போற்றி. Aagan Anegan தவக்குழு மற்றும் ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த சென்ற மாதம் கோவிலூரில் ஒரு ஏற்பாடு செய்தோம். அதில் கலைமாமணி திருத்தணி சுவாமிநாதன் அவர்களும் திருச்சி தாயுமானவரும் வழி நடத்த காரைக்குடி திருநாவுக்கரசர் இறைபணி மன்றத்தார் கலந்து கொண்டனர். அந்த நிகழ்வின் ஒலிப்பதிவை திரு பெருமுத்துராமன் அவர்களுக்கு அனுப்பினோம். அவர்கள் அதை கேட்டவுடன் மிகவும் அரிதான இந்த பதிகங்களை உலகளாவிய அளவில் முற்றோதல் செய்தால் என்ன என்ற கேள்வியை நம்மிடம் எழுப்பினார்கள். இது போன்ற நிகழ்வுகளை இதற்கு முன் பலமுறை நடத்தியுள்ள அவர்களை நீங்களே செய்யுங்கள், நாம் உறுதுணையாக இருப்போம் என்று சொன்னோம். அவர்கள் எடுத்த முன்முனைப்பு நம்மை மிகவும் வியப்பில் ஆழ்த்தியது. இன்று இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக நடைபெற முழு முதல் காரணம் திரு பெரிய முத்துராமன் அவர்களே. அவர்களை நாம் மனமாற வாழ்த்துகிறோம். நம்மை காரைக்கால் அம்மையார்பால் ஈர்ப்பை ஏற்படுத்தியவர்கள் மூவர். ஒன்று திரு ராமநாதன் பழனியப்பன் அவர்கள், இரண்டு டாக்டர் ரா கலைக்கோவன், மூன்று திருமதி சுப்புலட்சுமி. இவர்களில் திரு ராமநாதன் பழனியப்பன் அவர்களும் நமது திருக்குறள் ஆசான் இலங்கை திரு ஜெயராஜ் அவர்களும் இன்று இந்த நிகழ்வில் கலந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. முனைவர்கள் திருமதி தேவகி முத்தையா, அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு கதிரேசன் மற்றும் திரு பூவப்ப நல்லசிவம் அவர்களையும் வாழ்த்து மகிழ்கிறோம். நம் மடத்துக்கும் நடராஜருக்கும் உள்ள தொடர்பு நீண்ட நெடிய தொடர்பு. நமது மூன்றாம் பட்டம் சிதம்பர சுவாமிகளுடைய சீடரான பொன்னம்பல சுவாமிகள் சிதம்பரத்திலே பொன்னம்பல சுவாமிகள் மடத்தை ஏற்படுத்தினார்கள். அதன் மூலமாக சிதம்பரம் கோவிலிலே மிகப்பெரிய திருப்பணிகள் எல்லாம் 1890 நடைபெற்றிருக்கின்றன. அந்த காலம் தொட்டு இன்று வரை நமது கட்டளைகள், பல கட்டளைகள், நம் மடத்தின் கட்டளைகள் சிதம்பரம் கோவிலிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அது ஒரு முக்கியமான தொடர்பு. அதற்கு பின்னாலே நமது 12ஆம் பட்டம் சீர்வளர் ஸ்ரீ நாச்சிப்ப சுவாமிகள் கலாக்ஷேத்திரா நிறுவனரான ருக்மிணி தேவி அருண்டேலிடம் நிர்வாக உதவியாளராக இருந்தார்கள். பல காலம், ஒரு 60 ஆண்டுகளுக்கு மேல் இருந்தார்கள்.
திருமதி ருக்மிணி அவர்கள் நடராஜர் தான் உலகை இயக்குபவர் என்ற அழுத்தமான நம்பிக்கையை நாச்சியப்ப சுவாமிகளிடம் விதைத்து விட்டார்கள். அதன் பலனாக நாச்சியப்ப சுவாமிகள் நம் மடத்திற்கு வந்தவுடன் அமெரிக்காவிலே ஒரு நடராஜர் கோயில் கட்ட வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்து அதற்கான முயற்சிகளும் செய்தோம். பல இடர்பாடுகள் காரணமாக அது நடைபெறவில்லை. ஆனால் கோவில் வேலை துவங்கிவிட்டது. ஆகவே துவங்கிய கோவிலை நிறுத்தக்கூடாது என்ற அடிப்படையிலே அந்த கோவில் கோவிலூருக்கு வரட்டும் என்று முடிவு செய்து அன்று முதல் கோவிலூரிலே அந்த கோவில் வேலை நடைபெற்று வந்தது. சமீபத்திலே நாம் பட்டத்திற்கு வந்ததற்கு பின்னாலே அந்த கோவில் நிறைவுற்று கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. இப்போது நடராஜருக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் உள்ள தொடர்பு. காரைக்கால் அம்மையார் வாழ்க்கை வரலாறு யாவரும் அறிந்ததே. ஆகவே அதற்குள் நாம் ஆழமாக செல்லவில்லை. இரண்டு சிறப்பு. ஒன்று, நாயன்மார்களில் மூத்த நாயன்மார், தனியடியார்களில் முதல் நாயன்மார் என்று சொன்னால் அது காரைக்கால் அம்மையார் தான். இரண்டாவது, 63 நாயன்மார்களில் அமர்ந்த கோலத்தில் இருப்பவர் காரைக்கால் அம்மையார் மட்டுமே. மூன்றாவது, அவர் எழுதியதுதான் முதல் பதிகங்களே. இந்த 27 இந்த பதிகம் பாடிய திருமுறை 12 திருமுறை பாடியவர்களில் முதலில் பாடியவர் காரைக்கால் அம்மையார் தான். இந்த 27 பேரிலே ஒரே பெண் நாயன்மார் ஒரு ஆசிரியர் என்றால் அது காரைக்கால் அம்மையார் மட்டுமே. அப்படிப்பட்ட காரைக்கால் அம்மையார் என்ன ஒரு சிறப்புக்குரியவர். அவர் சிவபெருமானிடம் கொண்ட அன்பு ஒரு எல்லையற்ற அன்பு. அவரது அற்புத திருவந்தாதி இரண்டாம் பாடலை எடுத்துக்கொண்டீர்களானால், இடர் கிளையாரேனும் எமக்கிறங்காரேனும் படர்நெறி பணியாரேனும் சுடருருவில் என்பரா கோலத்தில் பெரியாடும் எம்மனார்க்கு அன்பராது என் நெஞ்சவர்க்கு என்கிறார். அவர் நமக்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்றாலும் எனக்கு அவர் மேல் நம்பிக்கை இருக்கிறது, நான் அவர் மேல் அன்பு இருக்கிறேன், அவர் மேல் காதலாக இருக்கிறேன், அவர் மேல் பக்தியாக இருக்கிறேன் என்ற ஒரு அழுத்தமான ஒரு பக்தியை நமக்கு வெளிப்படுத்துகிறார். இதற்கு மேலாக அவர் தன்னையே அன்னையாக பாவித்துக் கொள்கிறார் சிவபெருமானுக்கு. அற்புத திருவந்தாதி 13, 2, 22, 25, 28ஆம் பாடல்களை எல்லாம் பார்த்தீர்களானால் அதில் ஒரு பாம்பு வருகிறது. இந்த பாம்பை நீங்கள் அணிந்து கொள்வதனால் உங்களுக்கு என்ன இடர்கள் வரும், நீங்கள் இதை அணியாதீர்கள், யாராவது கூட இருப்பவர்களாவது சொல்லுங்கள், அந்த பாம்பை விலக்கச் சொல்லுங்கள், அது இவருக்கு பரவாயில்லை, இவருக்கு எதுவும் செய்யவில்லை என்றாலும் அம்பாளை கடித்து விட்டால் என்ன பண்ணுவது, அந்த மாதிரி ஆன பதற்றங்களை அவருடைய பாடல்களே அந்த பதற்றம் மிகவும் வெளிப்படையாக தெரிகிறது. அது ஒரு தாய்க்கு உள்ள பதற்றம். அது அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிவபெருமானை ஆலகால விஷத்தை உண்ட சிவபெருமானுக்கு பாம்பு என்ன செய்துவிடும், பாம்பின் விஷம் என்ன செய்துவிடும் என்ற எண்ணம் காரைக்கால் அம்மையாருக்கு இருந்திருக்காதா என்ற எண்ணம் நமக்கு வர தேவையில்லை. ஏனென்றால் அப்போது அவர்கள் சிவபெருமானை இறைவனாகவே காணவில்லை. அவர்கள் சிவபெருமானை ஒரு மனிதனாக பார்க்கிறார். அன்பு மிகுதியால் தன்னுடைய குழந்தையை எப்படி பராமரிப்பாரோ அது போல அவர் எண்ணுகிறார். அதே மாதிரி 51வது பாடல் அற்புத திருவந்தாதியில் எடுத்து பார்த்தீர்களானால், நீங்கள் எங்க வேணாலும் போங்க, உங்க கூடவே நீங்கள் அம்பாளையும் கூட்டிக் கொண்டு செல்கிறீர்கள். கோவிலுக்கு போவது பரவாயில்லை, திருவிழாக்களுக்கு போவது பரவாயில்லை, இரவிலே போய் சுடுகாட்டில் நீங்கள் நடமாடும் போதெல்லாம் எதற்காக அம்பிகையை அழைத்து கொண்டு செல்கிறீர்கள்? அவர்கள் பயந்து விட மாட்டார்களா? அங்கு யாரெல்லாம் உங்கள் நடனத்தை காண்கிறார்கள்? எல்லாம் பேய்கள் தான் காண்கிறார்கள். அதை ஏன் அம்பிகையை பார்க்க வேண்டும்? ஆகவே நீங்கள் சுடுகாட்டுக்கெல்லாம் அவர்களை அழைத்து செல்லாதீர்கள் என்று அறிவுறுத்துகிறார். இதெல்லாம் நீங்கள் தொடர்பு படுத்தி பார்த்தீர்களானால் அவருடைய ஒரு தாய் உள்ளத்தை வெளிப்படுத்துகிறார். அதற்கு பின்னாலே அவர் கைலாயத்துக்கு செல்கிறார். கைலாயத்துக்கு தலையாலே நடந்து செல்லும் போது அம்பிகை சிவபெருமானிடம் கேட்கிறார், இந்த தலையாலே நடந்து வரும் பெண் யார் என்று. அந்த எலும்பும் நரம்புமாக வருகின்ற ஒரு உருவம் வருகிறது, அது யார் என்று கேட்கிறார். அவரை சிவபெருமான் எப்படி அறிமுகம் செய்கிறார்? அவர் நம்மை பேணும் அம்மை என்று அம்பிகைக்கு அறிமுகம் செய்கிறார். அப்போ அவர் எழுதிய பாடல்கள், அதனுடைய கருத்துக்கள் அவருடைய தாய் உள்ளம் என்பதை சிவபெருமானுக்கு புலப்படுத்திவிட்டன. ஆகவே சிவபெருமான் காரைக்கால் அம்மையாரிடம் உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். முதல் வரம் அந்த வரம் கேட்பதே ஒரு எவல்யூஷன் என்ற ஒரு அடிப்படையிலே வருகிறது. எனக்கு ரொம்ப வியப்பில் ஆழ்த்தியது இந்த சீக்வன்ஸ். முதலில் இரவாத இன்ப அன்பு வேண்டும், சரி. அதற்கு பின்னாலே பிறவாமை வேண்டும். ரொம்ப சிக்கனமாக அந்த சொற்களை கையாளுகிறார். ரெண்டு சொல்ல கேட்கிறார். அதற்கு பின்னாலே மீண்டும் பிறப்பு உண்டேன், உன்னை என்றும் மறவாமை வேண்டும். தகுதிக்கு மீறிய ஆதாயம் பெறும் நோக்கம் இல்லாதவர். ஒரு நம்மிடம்தான் அன்பா இருக்காரே, நம்ம என்ன வேணாலும் கேட்கலாம்ங்கிற எண்ணத்தை அந்த சமயத்துல அவர் புலப்படுத்தலை. மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டிய தேவை வந்தார். ஏன் பிறப்பெடுக்க வேண்டிய தேவை வருகிறது? சுந்தரர் போல, மாணிக்கவாசகர் போல, ஞானசம்பந்தர் போல ஒரு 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 நோக்கத்திற்காக இங்கு பூலோகத்தில் பிறப்பெடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் இவரை மறவாத நிலை வேண்டும் என்று கேட்கிறார்.
அது மட்டுமல்ல, அதுவரை உள்ளதெல்லாம் சாதாரணமாக யார் வேண்டுமானாலும் கேட்கின்ற வரமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு பின்னாலே அவர் கேட்கிறார் பாருங்கள், நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும்போது அடியின் கீழ் இருக்க என்கிறார். அதுதான் மிகவும் சிறந்த ஒரு வரம். இதை தான் நான் எவல்யூஷன் என்று சொல்கிறேன். அவர்களை கொண்டுதான் நடராஜ திருமேனிகள் வடிவமைக்கப்பட்டன என்று டாக்டர் கலைக்கோவன் அழுத்தமாக சொல்கிறார். அது மிகவும் சரியான கருத்து என்பதே நம் கருத்து. அதே போல இதே போன்ற நடராஜ திருமேனிகள் பல நாடுகளிலும், கம்போடியா, தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கெல்லாம் திருமதி சுப்புலட்சுமி அவர்கள் சென்று அங்கு உள்ள திருமேனிகளை எல்லாம் கண்டு அதை புகைப்படம் எடுத்து ஆராய்ச்சி கட்டுரைகளாக வெளியிட்டிருக்கிறார். அவையெல்லாம் பார்க்கும்போது காரைக்கால் அம்மையார் எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையிலே இருந்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிகிறது. என்ன காரணத்தினாலோ அது முதல் திருமுறையாக வரவில்லை. அவரை அந்த 11ஆம் திருமுறையிலே பலருடன் இணைத்து காரைக்கால் அம்மையாரை சேர்த்ததற்கு காரணமும் எனக்கு புரியவில்லை. அதைவிட இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், நம் கோயில்களிலே பாடுகின்ற அந்த திருமுறை பாடும்போது காரைக்கால் அம்மையார் பாடல்கள் பாடப்படுவதில்லை. இவையெல்லாம் மாற வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு ஏற்பட்டது. அதன் காரணமாக நாம் ஒரு முற்றோதலை ஏற்படுத்த வேண்டும் என்று கோவிலூரிலே முதல் முதலாக அவர்களது குரு பூஜை, மாதாந்திர குரு பூஜையாக ஒவ்வொரு மாதமும் அவர்களுடைய நட்சத்திரத்தில் இந்த முற்றோதலை தொடங்க வேண்டும் என்று எண்ணி சென்ற மாதம் தொடங்கினோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இது நடக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தொடராக எனக்கு என்ன தோன்றுகிறது, அம்மையார் கேட்ட வரத்தின் பயனாக திருவாலங்காட்டில் அவர் இன்றும் பாடிக்கொண்டிருக்கிறார், இறைவன் ஆடிக்கொண்டிருக்கிறார். அவர் முக்தியடைந்ததாக நாம் ஒரு நட்சத்திரத்தை குறிப்பதற்காக வைத்திருந்தாலும் அடிப்படையாக அவர் கேட்ட வரம் பெர்பெச்சுவல் வரம். அவர் எப்போதெல்லாம் ஆடுகிறாரோ அப்போதெல்லாம் இவர் பாடுவதற்கு வரம் அளித்திருக்கிறார் சிவபெருமான். அப்படியானால் அந்த நடனம் நின்றால்தான் அம்மையார் பாடலை நிறுத்த இயலும். ஆகவே இன்றும் அவர் பாடிக்கொண்டிருக்கிறார். அது திருவாலங்காட்டிலே நடைபெறுகிறார். கௌதமி அவர்கள் ஒரு கூட்டத்திலே சொல்றார்கள். அந்த கோயிலே சென்று அர்ச்சகரிடம் கேட்கும்போது அந்த பின்னாடி மண்டபம் நாலு பக்கமும் முழுவதுமாக பூசி உள்ள மண்டபத்திலே இரவிலே சலங்கை ஒலி கேட்கிறது. அம்மையார் பாட சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார் என்ற ஒரு ஐதீகம் திருவாலங்காட்டிலே நிலவுகிறது. இப்படிப்பட்ட காரைக்கால் அம்மையார் பதிகங்களை நாம் முற்றோதல் செய்வது இது போன்ற அதை பல நாடுகள். ஆகவே இதற்கு அடுத்த நிலையாக இல்லந்தோறும் காரைக்கால் அம்மை பாடல்கள் வருத்தத்தை தெரிவித்து, இதில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இந்த நிகழ்வை காண்போருக்கும் நட்டாக ஆட்சி கிடைக்க வேண்டுகிறேன். நமச்சிவாய.